என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மும்முனை தாக்குதல் தமிழ்நாட்டுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்க போது இந்த திட்டம் மூலமா எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாக்க நகைக்கடன் தள்ளுபடி செய்ய போறாங்க, எவ்வளவு நகை தள்ளுபடி செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான ஒரு வீடியோ தான். ஏன்னா மூணு ரெண்டு கட்சிகள் மாறி மாறி நம்ம தமிழ்நாட்டுல ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் மூணாவது கட்சி இந்த தடவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய அளவுல வந்து விஸ்வரூபம் எடுக்க போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் இந்த வீடியோல நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சொந்தங்களாக பார்த்தாலும் சரி, யூடியூப் சேனல் சொந்தங்களாக இருக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. ஏடிஎம்கே, டி டிஎம்கே, டிவிகே. அப்புறம் ஏடிஎம்கே தெரியும், டிஎம்கே தெரியும். ஏடிஎம்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், டிஎம்கே திராவிட முன்னேற்ற கழகம், டிவிகே தமிழ்நாடு வெற்றி கழகம் அப்படிங்கக்கூடிய மும்முனை தாக்குதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வரூபம் எடுக்க போகுது இந்த டிவி டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எழுச்சியோட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில தான் வந்து மும்முனை தாக்கம் தமிழ்நாட்டுல இருக்கும். மூன்று கட்சிகள் மிகப்பெரிய அளவுல வந்து போட்டி போட போகுது. யாரு கூடவும் கூட்டணி கிடையாது. ஏடிஎம்கே வந்து பாஜகவோட கூட்டணி இருந்தாலும் டிஎம்கே வந்து ஒரு சில கட்சிகளோட கூட்டணிகள் இருக்குது. இருந்தாலும் டிவிகே வந்து யார் கூட கூட்டணி வைப்பாங்க, யார் முதலமைச்சர், யார் துணை முதலமைச்சர்களோட பேரங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கிற சூழ்நிலை தான் முதலமைச்சர் வேட்பாளரா விஜய் வந்து இருக்க போறார், நடிகர் விஜயா இருக்க போறாரு. அதுக்கப்புறம் என்னுடைய தேர்தலை வந்து நான் தேர்தலில் மட்டும் நின்று நான் வெற்றி பெற்று இந்த டிவிகே அதாவது தமிழ்நாடு வெற்றி கழகத்தை சிறப்பாக கொண்டுட்டு போறேன். யாருமே வந்து ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல ஊழலே இருக்காது, படிச்சவர்களுக்கு எல்லாருக்கும் வேலை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பல தாக்குதலை கொண்டு வர போறாரு. இதன் அடிப்படையில் தான் டிஎம்கே வந்து நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடிங்கக்கூடிய டாபிக்கை முன் வச்சிருக்கு. ஏற்கனவே திமுக தலைவர் கலைஞர் வச்சிருக்காரு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வச்சிருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா டிஎம்கேவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட நிலைப்பாடுல வந்து மூணு சவரன் நகைக்கு தள்ளுபடி பிரகாசமா இருக்குன்னு சொல்லிட்டு இப்பவே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கழக தலைவர் தோழ தோழர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில வெற்றி பெற்ற மிகப்பெரிய அளவுல வந்து திமுக அரசு வந்து சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. தேர்தல் வாக்குறுதிகளை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் தமிழ்நாடு மக்களுக்கு நிறைய போய் சேர வேண்டிய விஷயங்கள் நிறைய சேரல. இன்னும் சொல்ல போனா வீட்டு வரி உயர்வு வந்து மக்களுக்கு வந்து ஒரு கவலையை அளிக்குது. இன்னும் இன்னும் சொல்ல போனா மீட்டர், அதாவது மின்சார கட்டணத்தை வந்து உயர்த்த போறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. வீட்டு வரிகள்ல பாத்தீங்கன்னா நகராட்சி, பேரூராட்சி, கிராமத்துல வந்து உசத்துனதுனால உயர்ந்ததுனால மக்கள் வந்து வெக்ஸ் ஆகி போயிருக்காங்க, விரக்தியில இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் இந்த விஷயத்துல சொல்ல போறோம். ஓகே, இந்த நகைக்கடன் திட்டத்துல வந்து மூணு சவர நகைக்கடன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே மேல்முறையீடு செஞ்சு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதை எந்த வடிவத்துல கொண்டுட்டு வராங்க போகிறத நான் அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். பயிர்க்கடன் கண்டிப்பா தள்ளுபடி செய்யப்படும். பயிர்க்கடன் சொன்னாக்கா உங்க நகையை வந்து கூட்டுறவு வங்கிகள்ல வச்சு பயிர்க்கடனுக்காக நீங்க வந்து விவசாயத்துக்கு வாங்கியிருந்தீங்கன்னா எட்டு மாசத்துல பத்து மாசம் வரைக்கும் வட்டி இல்லாத கடன் கொடுக்குறாங்க பயிர்க்கடன் அப்படிங்கிறத தமிழ்நாடு மக்களே உங்களுக்கு தெரியுமா? இது தெரியாதான் உடனடியா நீங்க அந்த கூட்டுறவு வங்கிகள்ல, மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள்ல நீங்க ஒரு மெம்பர் ஆகி ஒரு ஒரு அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணிக்கிட்டு நீங்க வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் நீங்க கடன் வாங்குனீங்கன்னு சொன்னா பத்து லட்சம் பத்து மாசத்துக்கு வந்து உங்களுக்கு வட்டி இல்லா கடன் கொடுக்குறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து விவசாய பெருங்குடி மக்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாழ்வுரிமை ஆஹ் அப்படின்னு தான் நான் நினைக்க முடியும். சோ பயிர்க்கடன் கொடுத்தவங்களுக்கு விவசாய இந்த நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. ஏற்கனவே பயிர்க்கடன் கொடுத்தவங்களுக்கும் சரி, கல்வி கடன் கொடுத்தவங்களுக்கும் சரி, மகளிர் உரிமை தொகை கொடுத்தவங்களுக்கும் சரி, மகளிர் உரிமை தொகைன்னு சொல்றத விட சுய உதவி குழு கடன் கொடுத்தவங்களுக்கு எல்லாம் வந்து நகைக்கடன் கிடைக்கல. இந்த தடவை அப்படி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாமே கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆசை. ஏன்னா பயிர்க்கடன் வாங்கியிருக்கேன், அதுல ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கும். நகைக்கடன் மூணு சவரன் வச்சிருக்கேன், ஒன்றரை லட்சம் ரூபாய் கிடைக்கும். சுய உதவி குழு கடன்ல வந்து ஒரு ஐம்பதாயிரம் நான் வாங்கியிருக்கேன் குழுவுல வந்து, அதுவும் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அந்த ஆசை தான். சோ எல்லா ஆசையும் நமக்கு வந்து நிறைவேற்றுறதுக்கு ஒரு நல்ல ஒரு தலைவனா கண்டிப்பா யாரு வந்தாலும் செய்யணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சோ இது ஒரு பக்கம் வந்து தேசத்தோட நலனுக்கு நல்லதா கெட்டதான்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்றதை விட தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுற அந்த சக்தியை தமிழ்நாடு முதலமைச்சர்கள் யாரு வந்தாலும் சரி அதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்களின் சார்பாக ஒரு வேண்டுகோள் வச்சு, இப்ப மும்முனை தாக்குதல்ல மும்முனை போட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பணம் வாங்காம நம்ம ஓட்டு போடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு டாபிக் இருந்தாலும் இலவசம் எங்களுக்கு தேவையில்லைன்னு ஒரு சாரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டிவி கேல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு வெற்றி கழகம் விஜயோட ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ யாரும் ஓட்டுக்கு பணம் வாங்க வேண்டியதில்லை, இலவசம் எங்களுக்கு தேவையில்லை, நேர்மையான அரசியல் நேர்மையான ஆட்சி இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சோ எது வந்தாலும் சரி நாட்டுக்கு நல்லதுன்னு இருக்கக்கூடிய தலைவனை நம்ம தேர்ந்தெடுப்போம். அதே சமயத்துல வாக்குறுதி கொடுத்த மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து எல்லாருக்கும் மகளிர் உரிமை தொகையை கொடுத்துடணும். அது மட்டும் இல்லாம வரக்கூடிய ஆண்டுகள்ல வந்து நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டத்தை திமுக கையில் எடுத்திருக்குது. பயிர்கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி, சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, இப்படி தள்ளுபடிகள் எல்லாம் இருக்கிறதுனால நீங்க உங்களுடைய நகைகளை இப்போ வைக்க ஆரம்பிச்சுட்டா நல்லது. அஞ்சு பவுன் இருந்தாலும் மூணு பவுன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூணு பவுன் எக்ஸாக்ட்லி ஒரு இருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பு அப்படிங்கிறதையும் ஒரு புதிய செய்திகள் நம்ம வந்துட்டு இருக்கிற அடிப்படையில டியூட்டி சேனல் சொந்தங்களுக்கு இந்த விழிப்புணர்வு வீடியோ நான் போட்டிருக்கேன். அடுத்தடுத்த செய்திகள்ல நமக்கு புதிய புதிய செய்திகள் நெருங்கிக்கிட்டே இருக்குது. தேர்தலுக்கான நாளும் நெருங்கிட்டு ஒரு பதினோரு மாசம் தான் இருந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில டியூட்டி சேனல் சொந்தங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம் பண்றேன். அடுத்தடுத்த செய்திகள் எதுவும் ஃபயர் போல வந்ததுன்னா உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னாக்கா லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு போயிடாதீங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நிச்சயமா வந்து புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் நீங்க சேர்த்து விட்டாலும் சரி, நீங்களும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி.